Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ரிலேட்டடான வீடியோ தான். இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து பிகினராக இருந்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி வந்து இல்லை நான் மேக்ஸில் வந்து ஒரு டுவெண்ட்டிக்கு அபோவ் எடுப்பேன் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது, நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட போகலாம். இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க பிகினர்ஸ்க்கான வீடியோ தான், ஓகேங்களா? எங்கே எப்படி மேக்ஸ் ஆரம்பித்து எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னுடைய நான் எதை ஃபாலோ பண்ணுறேன், நான் எந்த சோர்ஸை வந்து மேக்ஸ்க்காக ஃபாலோ பண்ணுறேன், எந்த யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் என்னோடய புக்ஸ் எல்லாத்தையுமே வந்து காமிச்சிருப்பேன். நான் என்னென்ன மேக்ஸுக்குன்னு நான் இது தாங்க யூஸ் பண்ண இந்த சோர்ஸை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன், வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடல் கணிதம் புக்கை வந்து காமிச்சிருப்பேன். கடல் கணிதம் புக்கை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ஒருத்தவங்க வந்து பேசிஸாக மேக்ஸ் தெரிஞ்சவங்களால கூட அந்த புக்கை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் எல்லா ஸ்டெப்ஸையும் வந்து எல்லா சமயம் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி எல்லாத்துக்குமே சொல்யூஷன் வந்து ஈஸியாக கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா கடல் கணிதம் தவிர்த்துட்டு நம்ம சாய்ஸ் அகாடமிலேயே ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சம் கொடுத்தாங்க, ஓகேங்களா? அதாவது அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டாப்பிக்லேருந்து ஐம்பது சம்மு, டெய்லி வந்து பத்து சம் மாதிரி பன்னெண்டு டாபிக் கவர் ஆகிற மாதிரி ஒரு புக்கு கா கொடுத்துருப்பாங்க. அந்த புக்கை தான் நான் வந்து வீடியோவில் வந்து இப்போ காமிச்சிட்ருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுவுமே வந்து இதையுமே நான் ஃபுல்லாக வந்து பார்த்து முடிச்சுட்டேன், ஓகேங்களா? இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்ஸுமே வந்து நான் தரோவாக தான் இருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாமே முடிச்சுட்டிங்க, இல்லை நான் வந்து க புக்காக எதுவும் வாங்கலை, யூடியூப் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணுறது வந்து கிஷோபா அகாடமி தான். அது இல்லாமல் சாய்ஸ் அகாடமி, துரோணா அகாடமி இது மூணையுமே வந்து மேக்ஸ்க்குன்னு நான் ஓரளவு பார்த்துட்ருக்கேன். நீங்கள் மேக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாவே இப்போ கண்டிப்பாக ஒரு நோட்டு வந்து போடணும். செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் பென் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அது எந்த கலராக இருந்தாலும் சரி, ஏன்னா கொஷினை ஒரு கலர்லையும் ஆன்சர் ஒரு கலர்லையும் தான் எழுதணும். எல்லா ஸ்டெப்ஸுமே வந்து நீங்கள் போட்டு பார்க்கணும். மேக்ஸை எத்தனை தடவை நம்ம போட்டு பார்க்குறோமோ அப்போ தான் வந்து பெனிஃபிட். நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு ஒரு மேக்ஸ் சம் பார்க்குறீங்க அப்படின்னா அதை வந்து கண்ணால் மட்டும் பார்க்கக்கூடாது, கண்டிப்பாக நோட்டில் வந்து காப்பி பண்ணணும். அதுவும் எப்படின்னா ஒவ்வொரு டாபிக் வைஸாக தான் நீங்கள் பார்த்து காப்பி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸில் எந்தெந்த டாபிக் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு சிலபஸில் இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நீங்கள் முடிச்சிடுங்க. முடிச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா கிஷோபா அகாடமியில் இப்போ ரீசெண்டாக போட்டிருப்பாங்க குரூப் ஃபோருக்காக உயிர் நாடி மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து இருபத்தி அஞ்சு லைவ் டெஸ்ட்டு, மொத்தம் அறநூற்றி இருபத்தஞ்சி சம் போட்டிருப்பாங்க. நீங்கள் டாபிக் வைஸ் முடிச்சுட்டு அந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு அதுக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த அறநூற்றி இருபத்தஞ்சி சம் பார்த்தீங்கன்னா எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு கவர் ஆகிடும். ப்ளஸ் ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு வீடியோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், சரியாக அந்த கவுண்ட் ஞாபகம் இல்லை. அதையுமே சேர்த்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் மேக்ஸில் வந்து வெல் தரவாயிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே வந்து மேக்ஸை வந்து அடிக்கடி போட்டு பாருங்கள். அப்போ மட்டும்தான் உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து நிற்கும். இதுதான் வந்து என்னோடய டிப்பு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி.